வருதா மாதிரி இதில்.
Line number, court number 1 line number. யாரா இருக்கா கை தூக்குங்க. லைன் நம்பர் அந்த பக்கம் ஆப்போசிட்ல. டேய் தம்பி, ஏய் அவன் நிற்கிறானா? லைன் நம்பர் சரி, ஸ்கோர் போர்ட்.
ஏய், எத்தனை தடவை நீ சொல்ல? என்ன சார் சொல்லுங்கள் சார். அங்கே எடுத்தனா அவங்க கமிட்டி கொடுத்தாங்க எனக்கு, கமிட்டி டிக்கெட்டு சார். ஸோ அங்கேயே அப்படி தான் எடுக்க விடல அவங்க.
ஏய், இது நீ ஜெயிச்சு வெயிட் பண்ணு, நீ ஜெயிச்சிட்டே இருப்ப. அடுத்த ஒரு நல்ல மேட்ச் வந்துச்சுன்னா அதையும் எடுக்க மாட்டேன்.
எடுத்து வச்சுக்கோ. இப்போ live போடாத, எடுத்து வச்சுக்கோ. அடுத்த ஒரு வாரம் கழிச்சு கூட போட்டுக்கோ. வெள்ளிக்கிழமை கூட போட்டுக்கோ. ஃபர்ஸ்ட் வீடியோ மட்டும் எடுத்து வச்சுக்கோ.
இது வந்து எல்லா டோர்னமெண்ட்டுக்கும் அவர் வருவாரு, நீ எல்லா டோர்னமெண்ட்டும் ஆடும்போது அது எப்படி வந்து இன்னைக்கு இந்த டோர்னமெண்ட் அவர் என்னடா இது புது பிரச்சனையா இருக்கு அப்படி இருக்கு.
ஒரு மேட்ச் வீடியோ மட்டும் எடுத்துக்கோ. வீடியோ எடுத்து அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு அப்லோட் பண்ணிக்கலாம். வானே, நான் live போட்டா பார்த்துருவாங்க.
அதைத்தான் சொல்றேன், நீ போ. இந்த ஒரு மேட்ச் எடுக்காதே சொன்னா இவன் தோத்துற மாதிரி. கிரவுண்ட் பார்க்கல, அந்த வீடியோ எடுக்காம குலசேகரம் போனீங்களா?
காளி.
அங்கே எடுக்க விடலைல, குலசேகரத்துக்கு போகல அங்கே சாத்தூர்.
என்னத்தான் அம்பேர் மாட்டி எடுக்க விடலையா?
ஆ என்ன ஃபைனல் வரேன் சரியா? நம்ம அங்கேருந்து இதுக்காண்டி தான் வர்றோம், போட வேணான்னு. அங்கேயும் அப்படித்தான் சாத்தூர்லேயும் நம்மளை போட வேணான்ட்டாங்க. நம்ம அதுக்கு ஒத்துக்கிட்டு வந்தாச்சு. ஆ அப்படியா? அடுத்த ரவுண்டு போட வேணாம்ல.
தர்மா.
இதெல்லாம்
<laughs>
ஒரு பாயிண்ட்டு. ரெண்டு.
களம் இரண்டில் தற்போது ஆட வேண்டிய அணியினர் 7 லைன்ஸ் ஏ மீனாட்சிபுரம், அதனை எதிர்த்து Chellaiah B Sivakasi. Court number 2 ஆட வேண்டிய அணியினர் 7 லைன்ஸ் ஏ மீனாட்சிபுரம், அதனை எதிர்த்து Chellaiah sports club B Sivakasi. அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
என்ன ராஜா? அவருக்கா? நான் 2 நாளாக வீட்டு ஒரு வேலையை அலைஞ்சிக்கிட்டு ஒரு வாரமாக வீடியோ போடல இல்லை எதையும். தெரியல, இதில் போய் பாருங்க, போடவே இல்லை.
நான் இன்ஃபார்ம் பண்ணிருக்கேன்.
ஸ்டார்ட் போடு. ஓடுதா மறுபடியும்?
ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிறாரா ஃபோனு?
ஆ
அதான் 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 அதுதான் நான் சொன்னேன். ஆ ஆ ஆள் தெரியாம எப்படி இந்த இடத்துல வரேன்னு சொல்லி வெயிட் பண்ணியா அப்படின்னா சொன்னா பரவாயில்ல. அதுதான் நான் என்ன சொல்றேன்னு புரியுதா இல்லையா? அந்த நம்பர் அட்டன் பண்ணி தம்பி நான் இந்த இடத்துல வந்துட்டு இருக்கேன், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு. இவரே எதுக்கு இந்த மாதிரி கேட்டாங்க.
எங்களுக்கு இப்போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் மதன் ட்ரேடர்ஸ் உரிமையாளர் செங்கமலப்பட்டி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இப்போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் மதன் ட்ரேடர்ஸ் செங்கமலப்பட்டி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஸ்டார்ட் போடு. ஓடுதா மறுபடியும்? ஆ.
களம் இரண்டில் தற்போது ஆட வேண்டிய அணியினர் செவன் லைன்ஸ் ஏ மீனாட்சிபுரம், அதனை எதிர்த்து செல்லையா பி சிவகாசி.
சொல்லுங்க, எங்கண்ணா வரீங்க? புரியல. இல்லை, இப்போ விருதுநகர் வரலையா? ஒரு பையன் வெயிட் பண்ணிட்டு இருக்காப்புல, அதுக்கு தான் கேட்குறேன். நீங்கள் அதுக்கு தான் அந்த பையன் ஃபோன் அடிச்சாப்புல, நீங்கள் எடுக்கலையா? சரிங்க சரிங்க. அப்போ அந்த பையனை ஃபோன் பண்ண சொல்கிறேன், கொஞ்சம் எடுத்து மட்டும் பேசிடுறீங்களா? ஆ சரிங்க, இந்த ஃபோன் பண்ண சொல்கிறேன்.
எங்களுக்கு நான்காம் பரிசு ரூபாய் 15,000 மற்றும் அதற்கு இணையான கோப்பை வழங்கியவர் எம் தங்கேஸ்வரன் சூர்யா பயிரிட்டும் உரிமையாளர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். எங்களுக்கு நான்காம் பரிசு ரூபாய் 15,000 மற்றும் அதற்கு இணையான கோப்பை வழங்கியவர் எம் தங்கேஸ்வரன் சூர்யா பயிரிட்டும் உரிமையாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்களுக்கு பணி நண்பர்கள் வழங்கிய பாரதி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கறிஞர் அவர்களை வின்ஸ்டார் கபடி கழகம் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுக்கு பணி நண்பர்களுக்கு வழங்கிய பாரதி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கறிஞர் சிவாயபுரம் அவர்களை கமிட்டி சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
இல்லை, அவரை கூட்டிட்டு தான் வந்து.
Murugan colony third raid.
அதான் எங்கன வராருன்னு மட்டும் கேட்டுங்க. இல்லாட்டி இப்படி இங்கிட்டு மாற்றி வராரு சொல்லுங்கிறது கூட கூப்பிட்டுக்கலாம்.
Panduthapatti third raid.
Hello, எங்களுக்கு பணி நண்பர்களுக்கு வழங்கிய பாரதி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கறிஞர் சிவகாயபுரம் அவர்களுக்கு திரு அன்னவாத்து அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
பிடிங்க ஒரு மோடமா இருக்கு.
எங்களுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் மதன் டிரேடர்ஸ் உரிமையாளர் செங்கமலக்குட்டி அவர்களுக்கு பி தர்மராஜ் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் விருதுநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் காயத்ரி பயிரோட்டம் உரிமையாளர் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போட்டிக்கு முன்னிலை வகிப்பவர் திரு பி ஜெயபால் ஜேபிஎம் ஃபயர்ஸ் உரிமையாளர் அவர்களுக்கு பி தர்மராஜ் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் விருதுநகர் மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் காயத்ரி பயிரோட்ட உரிமையாளர் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு உணவு அன்பளிப்பு வழங்கிய எஸ் முனிசாமி சங்கீதா திருப்பதி பயிரிட்டல் உரிமையாளர் சிவகாமிபுரம் அவர்களுக்கு பி தர்மராஜ் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் விருதுநகர் மாவட்ட இளைஞரணி இணைச் செயலாளர் காயத்ரி பயிரிட்டல் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு மேடை மற்றும் பந்தல் அன்பளிப்பு வழங்கிய மணிகண்டன் விஸ்வா கிராக்கர்ஸ் அவர்களுக்கு பி தர்மராஜ் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் விருதுநகர் மாவட்ட இணைச் செயலாளர் காயத்ரி பயிரிட்டல் சிவகாமிபுரம்.
12
சிறப்பு விருந்தினர் ஓரு ரகு அண்ணன் அவர்களுக்கு பி தர்மராஜ் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் விருதுநகர் மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் காயத்ரி பயிரிட்டல் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள். எங்களுக்கு ஐந்தாம் பரிசு ரூபாய் 7000 மற்றும் அதற்கு இணையான கோப்பை வழங்கியவர் T Anandan real estate Winstar kabaddi முன்னாள் வீரர் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறோம். அவர்களை மேடைக்கு அன்போடு வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். எங்களுக்கு ரூபாய் 15,000 மற்றும் அதற்கு இணையான கோப்பை வழங்கியவர் எம் தங்கேஸ்வரன் சூர்யா பயிரட்டு உரிமையாளர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். எம் தங்கேஸ்வரன்.
அண்ணே முனிசாமி
எங்களுக்கு நான்காம் பரிசு ரூபாய் 15,000 மற்றும் அதற்கு இணையான கோப்பை எம் தங்கேஸ்வரன் அவர்கள் சூர்யா பயிரிட்ட உரிமையாளர் அவர்களுக்கு உயர்திரு கே சின்னதம்பி ஒன்றிய கவுன்சிலர் திமுக ஒன்றிய துணை செயலாளர் அவர்கள் பொன்னாடை போடுவார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நான்காம் பரிசு ரூபாய் 15,000 மற்றும் அதற்கு இணையான கோப்பை எம் தங்கேஸ்வரன் சூர்யா பயிரிட்ட உரிமையாளர் அவர்களுக்கு கே சின்னதம்பி ஒன்றிய கவுன்சிலர் திமுக ஒன்றிய துணை செயலாளர் அவர்கள் பொன்னாடை போடுவார்கள். எங்களுக்கு நான் ஐந்தாம் பரிசு ரூபாய் 7000 மற்றும் அதற்கு இணையான கோப்பை வழங்கியவர் T Anandan real estate Winstar kabaddi முன்னாள் கபடி வீரர் அவர்களுக்கு கே சின்னதம்பி ஒன்றிய கவுன்சிலர் திமுக ஒன்றிய துணை செயலாளர் அவர்கள் பொன்னாடை போடுவார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இக்கபடி போட்டிக்கு சிறப்பு விருந்தினர் வந்திருக்கும் எம் கருப்பசாமி அதிமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் மனோலட்சுமி டி போர்ட்ஸ் மயிலாடுதுறை அவர்களை வருக வருக என விழா மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அண்ணே, அந்த வண்டியை கூட கொஞ்சம் கீழே இறங்கி பாருங்க, உள்ள தள்ளி. அண்ணே, கொஞ்சம் வண்டியை கூட உள்ள தள்ளி நிப்பாட்டு.
அண்ணே வண்டியெல்லாம் உள்ள தள்ளி பாருங்க. அந்த கம்பில தொங்கிடாதீங்க, அப்படியே பொழக்குன்னு இறங்கிடும். அது ரொம்ப இதாக தான் கட்டியிருக்கு மழையோட. இந்த வண்டியெல்லாம் கொஞ்சம் உள்ள தள்ளி நின்றுங்கண்ணே, அப்புறம் தட்டி விட்டாங்க என்ன செய்ய முடியாது.
இக்கபடி போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் எம் கருப்பசாமி அஇஅதிமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் மனோலட்சுமி டிப்போர்ட்ஸ் மயிலாடுதுறை அவர்களை வருக வருக அன்போடு அழைக்கிறோம்.
பந்தல் பிடிக்காங்கப்பா.
அவர்களுக்கு இப்போட்டிக்கு சிறப்பு விருந்தினர் வந்திருக்கும் எம் கருப்பசாமி அஇஅதிமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் மனோலட்சுமி டிப்போர்ட்ஸ் மயிலாடுதுறை அவர்களுக்கு T Anandaraj real estate மிர்சா முன்னாள் கபடி வீரர் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணே அந்த கம்பை பிடிச்சி தொங்காதீங்கண்ணே. இதோட மூணாவது தடவை சொல்லிட்டேனே. அந்த கம்பை பிடிச்சி தொங்கிங்கன்னா அப்படியே இறங்கிடும். அது அது ஏதோ இதே தான் கட்டி வச்சிருக்கு.
ஏன்னா அது ஏற்கனவே மலைக்கு இறங்கி போயிருக்கு, பார்த்துக்கோங்க.
7 lines B Meenakshipuram, Chellaiah B Sivakasi. ரெண்டாவது ரவுண்ட் இறங்க. 7 lines B Meenakshipuram, Chellaiah B Sivakasi. ஏன்னா உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் டைம், சீக்கிரம் இறங்குங்க. ரெண்டாவது ரவுண்டு ரெடியா இருக்கு, சீக்கிரம் இறங்குங்க.
அப்படியே அப்படியே அந்த கிராஸாக பாரு. கேமரா பாரு, கேமரா பாரு.
7 line B Chellaiah B உடனே ரெண்டாவது ரவுண்டு வந்து இறங்குங்க. 7 line B Chellaiah B சீக்கிரம் வந்தீங்கன்னா டைம் கொடுப்போம், லேட்டாக இருந்தீங்கன்னா அப்புறம் டயத்தை கம்மி பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
அண்ணே 7 lines A, 7 lines B Chellaiah B. அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சுண்ணே. ரெண்டாவது ரோட்ல இறங்குங்கண்ணே. அதற்கடுத்த ஆட்டமாக களம் ஒன்றில் சந்தர்ஸ் தேனி, அதனை எதிர்த்து காளியம்மன் பி பள்ளப்பட்டி. களம் ஒன்றில் இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆட வேண்டிய அணியினர் சன்பர்ஸ் தேனி, அதனை எதிர்த்து காளியம்மன் பி பள்ளப்பட்டி. அதற்கு அடுத்த ஆட்டமாக சென்னை ஏ சிவகாசி, அதனை எதிர்த்து 7 லைன்ஸ் பி மீனாட்சிபுரம். அண்ணா கொஞ்சம் ரெடியா இருக்கணும்.
ஏய் 20டா பாயிண்ட கரெக்டாக போடுறா. ஏன்டா 20-17 தானே? நான் வந்து தப்பாக சொல்லிட்டேன்.
களம் இரண்டில் தற்பொழுது ஆட வேண்டிய அணியினர் 7 லைன்ஸ் பி மீனாட்சிபுரம், அதனை எதிர்த்து செல்லையா ஏ சிவகாசி. அண்ணே கொஞ்சம் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுண்ணே, உங்களை சொல்லி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே. கோர்ட் நம்பர் 2 சும்மா இருக்குண்ணே. களம் ஒன்றில் இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆட வேண்டிய அணியினர் தேனி சன்பர்ஸ், அதனை எதிர்த்து காளியம்மன் பி பள்ளப்பட்டி.
பண்டுதன்பட்டி 20, முருகன் காலனி 18. அண்ணே அனைவருமே சாப்பிட போங்கண்ணே, சாப்பாடு இருக்குண்ணே, எல்லாருமே போய் சாப்பிடலாண்ணே. ஆட்டம் நிறைவு பெற்றது. இதில் பண்டுதன்பட்டி அணியினர் வெற்றி பெற்றனர். அழைச்சு
பணதம்பட்டி உள்ள
மாரிமுத்துமா.
காளிமாரி கேப்டன், காளிமாரி கேப்டன்.